ஒரு சில நிகழ்வுகள் நம் இதயத்தை வருடும், சத்தமின்றி வந்து நம் ஆன்மாவை தழுவும். அப்படி ஒரு நிகழ்வுதான் இது. திடீரென ஒரு வணிக வளாகத்திற்குள் நுழைந்த தெருநாய் ஒன்று அலைந்து திரிந்து அதன் கண்ணில் பட்ட ஒரு பொருளை எடுத்துக்கொள்ள அதன் பிறகு நடைபெற்ற சம்பவம் அனைவரின் மனதையும் தொட்டது. திடீரென வணிக வளாகத்திற்குள் நுழைந்த தெருநாயால் சில வினாடிகள் அதிர்ந்த மக்களை நாய் அதன் செயலால் அதே மக்களை அரவணைக்கவும் வைத்தது. மெக்சிகோ நாட்டின் மால் ஒன்றில் மக்கள் பொருட்கள் வாங்கி கொண்டிருந்த நிலையில் திடீரென மாலுக்குள் நுழைந்த தெருநாய் ஒன்று அங்கும் இங்கும் ஓடியது. பின்னர் ஓரிடத்திற்கு சென்ற அந்த தெருநாய் அங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த ஒரு மென்மையான பொம்மையை கவ்விக்கொண்டது. அதனை பார்த்த கடை ஊழியர்கள் மெதுவாக நாயிடமிருந்து பொம்மையை திரும்ப பெற முயன்றும் அந்த தெருநாய் அதனை விட்டுவிட மறுத்து இறுக்கமாக பற்றி கொண்டது. பொம்மையை மீட்க ஊழியர்கள் போராடி கொண்டிருந்த நிலையில் அங்கிருந்த சிலர் நாயை விரட்டுவதற்கு பதிலாக நாய்க்கு விருப்பமான அந்த பொம்மையை வாங்கி தர முடிவு செய்தனர். அதன்படி அவர்களுள் ஒருவர் பொம்மைக்கான விலையை கொடுத்துவிட ஊழியர்கள் பொம்மையை நாயிடமே விட்டுச் சென்றார்கள். பொம்மை தனக்கு சொந்தமாகிவிட்டதை அறிந்ததும் அந்த தெருநாய் வாலை சுழற்றியபடி உற்சாகமாக கடையில் இருந்து வெளியே ஓடிய போது அதன் முகத்தில் தெரிந்த மகிழ்ச்சிக்கு விலை மதிப்பே இல்லை. பொம்மையை வாங்கி கொடுத்த நபரை பாராட்டி வரும் இணையவாசிகள் பலரும் அந்த நபரின் பணப்பையில் என்றைக்கும் பணம் தீர்ந்து போகாமல் இருக்கட்டும் என வாழ்த்தியும் வருகின்றனர்.